வணக்கம் மக்களே, welcome to tholil Guru YouTube channel. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா, முதலீடு சிறிது வருமானம் மிக பெரிது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆண்களை ரிச் மேனாக மாற்றும் சிறந்த சிறு தொழில்கள் பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை பெரும்பாலான இந்திய இளைஞர்கள் ஒரு நல்ல வேலைக்கு சென்றால் போதும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கிடையே மேலோங்கியுள்ளது. சுயமாக தொழில் தொடங்கும் முயற்சியிலும் பல ஆண்கள் இறங்கியுள்ளனர். இவர்கள் ஆரம்பிக்கும் தொழிலும் இவர்களுக்கு நிலையான வருமானத்தை கொடுப்பதாக இருக்கிறது. தொழில் தொடங்கும் ஆண்கள் குறைந்த முதலீடை கையில் வைத்திருந்தாலும் அதை ஏதேனும் சிறு தொழிலில் முதலீடு செய்து தங்களது வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்துக் கொள்கின்றனர். அப்படி ஆண்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சிறு தொழில்கள் யோசனைகள் தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போற தொழில் கிராஃபிக்ஸ் டிசைனிங். தங்களிடம் இருக்கும் திறனை வைத்தே அதனை முதலீடாக கொண்டு தொழிலை தொடங்கலாம். அப்படி தொடங்கக்கூடிய தொழில்களில் ஒன்று கிராபிக் டிசைனிங். ஒரு நிறுவனத்திற்கு லோகோவை தயார் செய்து தருவதிலிருந்து ஒரு படத்திற்கு காட்சிகளை எடிட் செய்து தருவதற்கு வரை கிராஃபிக் டிசைனிங்க்கு மார்க்கெட் பெரிதாக உள்ளது. இந்த தொழிலை சிறிய முதலீட்டை வைத்தே ஆரம்பித்தால் பல லட்சங்களை வருமானமாக பார்க்கலாம். இரண்டாவதா பார்க்கக்கூடிய தொழில் சலூன் கடை. என்னது சலூன் கடையா என்று நக்கலாக சிரிக்க வேண்டாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹேர் ஸ்டைலிற்காக இருப்பவர்களே ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்று தெரியுமா? சிகை அலங்காரத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவே தனியாக தற்போது கோச்சிங் சென்டர்கள் எல்லாம் வர ஆரம்பித்து விட்டனர். அப்படி கற்றுக்கொண்டு பெரிய பெரிய ஹேர் ஸ்டைல் நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்கள் தற்போது பல லட்சங்களை கையில் பார்க்கின்றனர். இதனை 3 அல்லது 4 மாதங்களில் கற்றுக் கொடுக்கவும் சில நிறுவனங்கள் இயங்குகின்றன. அதன் மூலம் இந்த சிகை அலங்காரங்களை கற்றுக்கொண்டால் சலூன் கடைகளை வைத்துவிட்டு செட்டில் ஆகிவிடலாம். மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடிய தொழில் கேட்ரிங். சமையல் எல்லாம் பெண்களுக்குரியது என்ற பெருசுகளின் பழமொழிகள் எல்லாம் தற்போது பழைய மொழியாகிவிட்டது. அனைத்து கலையும் அனைவருக்கும் உரியது என்ற காலம் மாறிவிட்டது. கேட்ரிங் தொழிலையும் தாராளமாக யார் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம். சரியான வாடிக்கையாளர்கள் கிடைத்துவிட்டால் அவர்களிடமிருந்து கிடைக்கும் நற்பெயராலேயே இந்த தொழில் சூடுபிடிக்க ஆரம்பித்துவிடும். எப்போது எவ்வளவு சிறிதாக ஆரம்பித்தாலும் தோய்வே இல்லாத ஒரு தொழில் உணவு தொழிலாகும்.
எனவே இதை ஆரம்பித்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நான்காவதா பார்க்கக்கூடிய தொழில் பயிற்சி கொடுப்பவர். உங்களுக்கு மிகவும் தெரிந்த, நீங்கள் மிகவும் அறிந்த ஒரு துறை அல்லது கலை குறித்து ஆன்லைன்லேயே சொல்லிக் கொடுக்கலாம். உங்கள் அறிவை வைத்தே சம்பாதிக்கக்கூடிய சிறு தொழில்களில் இதுவும் ஒன்று. இரு மொழி பேசுபவரா நீங்கள் மொழிபெயர்ப்பாளராகவும் செயல்படலாம். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் மட்டுமின்றி யாருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த திறனை சொல்லிக் கொடுக்கலாம். இதற்காகவே பிரத்யேக இணையதளங்களில் சில இயங்குகின்றன. அவற்றை தொடர்பு கொண்டு இந்த தொழிலை தொடங்குவது நன்று. இது போன்ற தொழில் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. தொழில் தொடங்குவது குறித்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நமது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸாக அது உங்களுக்கு அப்டேட்டாக வந்து சேரும். நன்றி.